பிக்பாஸ் தர்ஷன் கைது. தரமான சம்பவம் செய்த நடிகை சனம் ஷெட்டி, என்ன நடந்தது தெரியுமா? பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலம் பிரபலமானவர் நடிகர் தர்ஷன். இவர் இயக்குனர் KS Ravikumar தயாரிப்பில் கூகுள் குட்டப்பா என்ற படத்தில் நடித்திருந்தார். விளம்பரங்கள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பங்கேற்று வருகிறார். சென்னை முகப்பேரில் வசித்து வரும் தர்ஷன் வீட்டின் அருகே டீ கடை ஒன்று உள்ளது. சென்னை ஹைகோர்ட் பெண் நீதிபதியின் மகனும் அவரது மனைவி லாவண்யா மற்றும் மாமியாருடன் தர்ஷன் வீட்டிற்கு முன்பாக காரை நிறுத்திவிட்டு தர்ஷன் வீட்டின் அருகில் உள்ள கடையில் டீ குடிக்க சென்றார். நீண்ட நேரமாக அங்கேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரை எடுக்குமாறு தர்ஷன் கூறியிருக்கிறார். இதனால் அவருக்கும் நீதிபதியின் மகனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. கார் நிறுத்துவது தொடர்பான விவகாரத்தில் நீதிபதியின் மகனுடன் தர்ஷன் தம்பி லோகேஷுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் தர்ஷன் மற்றும் அவரது தம்பி லோகேஷும் சேர்ந்து நீதிபதியின் மகன் மற்றும் 2 பெண்களிடையே ஏற்பட்ட வாய் தகராறு முற்றி கடைசியில் கைகலப்பில் முடிந்தது. இதில் காயமடைந்த நீதிபதி மகன், மனைவி மற்றும் மாமியார் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனையடுத்து நீதிபதி மகன் தரப்பிலிருந்து தர்ஷனும் மற்றும் லோகேஷ் மீது கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் போலீசார் பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதேபோல் நீதிபதி மகனுடன் வந்த பெண் அவரது கையில் வைத்திருந்த சூடான டீயை தனது தம்பி லோகேஷ் மீது ஊற்றியதுடன் தங்களை தாக்கியதாக தர்ஷனும் போலீசில் புகார் அளித்தார். இரு தரப்பினர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் 2 தரப்பையும் சேர்ந்த 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பாக நடிகர் தர்ஷன், அவரது சகோதரர் லோகேஷ் இருவரையும் போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் சில வருடங்களுக்கு முன்பு பிக்பாஸ் தர்ஷன் மற்றும் நடிகை சனம் ஷெட்டி இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்த நிலையில் பிக்பாஸ் செல்லும் வாய்ப்பையே தர்ஷனுக்கு சனம் ஷெட்டி தான் பெற்றுக் கொடுத்தார். ஆனால் பிக்பாஸ் ஷோவுக்கு சென்று வந்த பிறகு தர்ஷன் சனம் ஷெட்டியை திருமணம் செய்ய மறுப்பதாக போலீசில் புகார் அளித்து இவர்கள் இருவருடைய பஞ்சாயத்து வீதிக்கு வந்தது. இந்த நிலையில் தற்போது தர்ஷன் பார்க்கிங் பிரச்சனையில் கைதாகி இருப்பது பற்றி சனம் ஷெட்டி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் தர்ஷன் கைது என செய்தி கேட்டதும் எனக்கு ஒரு நொடி சந்தோஷமாக இருந்தது. ஆனால் தர்ஷன் இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் நான் என்ன செய்திருப்பேன் என யோசித்தேன். விசாரணை கூட நடத்தாமல் ஒரு தரப்பு மீது மட்டும் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் வெள்ளிக்கிழமை கைது செய்திருக்கிறார்கள். விசாரணையே திங்கள் அன்றுதான் நடக்கும் என தெரிவித்த சனம் ஷெட்டி மேலும் ஹாஸ்பிட்டலில் இருந்து பேட்டி கொடுத்த நீதிபதி மகன் சொல்வதுதான் உண்மை என்றால் சிசிடிவி காட்சியை வெளியிட்டிருக்கலாமே, தப்பு பண்ணாதவங்க தண்டனை அனுபவித்தால் அது மிகப்பெரிய குற்றம் என சனம் ஷெட்டி தற்போது தர்ஷனுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியுள்ளார்.
உங்கள் தின சேவல்.